வருங்கால அரசு பணி சேரக்கூடிய நபர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வகுப்பு 10ஆம் வகுப்பு இயல் 1இல் உள்ள மிக முக்கியமான வினாக்கள் மட்டும். முதல் வினா, தானியங்களை குறிக்காத சொல். இரண்டாவது வினா, பனையின் இளநிலை. இதை மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 வினாக்கள், மிக முக்கியமான வினாக்கள் மட்டும் எடுத்து கொடுத்துருக்குறோம். இது போட்டித் தேர்வுக்கு தயாராகிற நண்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய தேர்வு எதுவாக இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வு மிக முக்கியமானது. அதற்கும் 10ஆம் வகுப்பு புத்தகம் மிக முக்கியமானது. ஆகையால் நீங்கள் 10ஆம் வகுப்பு புத்தகத்தை படிக்கும்போது எந்த கேள்வினாலும் பரவாயில்ல, நீங்கள் வினாக்களுக்கு விடையளித்து பாருங்கள். ஸோ அப்படி விடையளிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த படித்து முடித்ததற்கான முழு அர்த்தம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தேர்வை நீங்கள் எதிர்கொள்வதற்கு மிக ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வாழ்த்துக்கள். தேர்வு எழுதுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.